தனியாக இருக்கும் பெண்கள் பல விஷயங்களில் கவனத்தோடு இருந்தாலும் இன்னும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. பெண்கள் தனியாக வாழ்றதும் தனியாக சிட்டி போல இருக்கிற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறது இதெல்லாம் இப்போ ரொம்ப சகஜமான விஷயமா மாறி போயிட்டு இருக்கு. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க சில விஷயத்துல ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். குறிப்பாக எந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா சேமிப்பு போன்ற விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்கணும். அதில் கவனம் செலுத்தணும். பெண்கள் பணத்தை சேமிக்கணும்னா முதல்ல நீங்க உங்களுடைய செலவுகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அத்தியாவசிய பொருட்களை எவ்வளோ வாங்கணும், எப்படி வாங்கணும், தங்களுக்கான செலவுகள்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் கண்காணிச்சுட்டே வரும். இதனால தங்களுக்கான பட்ஜெட் என்ன அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். அதை பற்றின அடிப்படை அவசியம் என்னன்றதும் உங்களுக்கும் புரியும். அவங்களோட பட்ஜெட்டை நீங்கள் பராமரிக்கும் போது பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். நம்ம வேலைக்கு போகலனா கூட அடுத்த 6 மாத காலத்துக்கு என்னென்ன செலவுக்கான தேவைகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, சேவிங்ஸில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றதுல ஒரு கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் இருக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை சேமித்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு இது போல் திட்டங்கள்லாம் உங்களை ஈடுபடுத்தி கொள்வது ரொம்ப அவசியமான விஷயம். தனியாக வாழக்கூடிய பெண்கள் அவங்களோட நிதி நிலைமையை தற்காத்து கொள்வதற்காக மியூச்சுவல் ஃபண்டுகள், ஃபிக்ஸட் டெபாசிட் இது போல திட்டங்கள்லாம் அவங்க பணத்தை முதலீடு செய்யலாம். தேசிய ஓய்வூதிய திட்டம், SBI திட்டம்ட்டு பல்வேறு சேமிப்பு திட்டங்கள்லாம் இருக்குது. இது நிறைய பெண்களுக்கு தெரியறதில்ல. ஒரு வழியிலிருந்து மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழிவகைகளை பெண்கள் தெரிந்துக்கணும். இது அவங்களுக்கு நிதி சார்ந்து வளர உதவும் நல்ல வழியாக இருக்கும். திறன் மேம்பாடு, தொழில்முறை படிப்புகள் படித்து வச்சுக்கிறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக வாழக்கூடிய பெண்கள் 2% பேர் மட்டுமே ஓய்வூதிய திட்டத்தில் சேமித்து வைக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஆய்வு சொல்லுது. அதனால் தாமதிக்காமல் இப்போவே எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சிறந்த ஓய்வூதிய திட்டத்தில் முதலீடு செய்யுங்க. உங்களோட வருங்கால வாழ்க்கையை சீராக அமைச்சுக்கொள்ள நீங்களே பிளான் பண்ணுங்க. பெண்கள் யார் கைகளையும் நம்பி நிற்காமல் சுய காலில் நிற்பது ஒரு பெரிய சவாலான விஷயமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஸ்கீம்கள்லாம் கை கொடுக்கும் என்பதையும் நாம கவனத்தில் வச்சுக்கணும்.